வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. என்னோடய சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா எறா பிரியாணியை தான் பார்க்க போகிறீங்க. அதுவும் காலையில் லஞ்சுக்கு சீக்கிரமாக பண்ணக்கூடிய எறா பிரியாணி தான். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நான் வந்து முதல்ல வந்து எறாவை நல்லா சுத்தம் பண்ணி மஞ்சள் தூள் போட்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதில் வந்து மிளகாத்தூள் உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. மசாலா வந்து நல்லா ஊறட்டும். மசாலா வந்து நல்லா அதில் மிக்ஸ் ஆனால் தான் நமக்கு அந்த பிரியாணி வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். அதனால தான் நம்ம இது வந்து மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம பிரியாணிக்கு தேவையான பொருட்களை வந்து ரெடி பண்ணி இது பண்ணால் கரெக்டாக இருக்கும் உறவுகளே. இப்போ நம்ம முதல்ல வந்து பிரியாணி செய்கிறதுக்கு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு அதுக்கு தே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு நல்லா வதக்குவோம். இந்த வெங்காயம் வந்து நல்ல கோல்டன் கலரில் வதங்கினா தான் நமக்கு பிரியாணி வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். ஏனென்னா வெங்காயத்தில் வந்து தண்ணி பதம் இருக்கிறபடியாக நம்ம வந்து வெங்காயத்தை வந்து நல்லா ப்ரௌன் கலராக வந்து வதக்கணும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தை போட்டதுக்கு அப்புறமா பட்டை, பெருஞ்சீரகம், கிராம்பு, பிரியாணியில் அன்னாசிப்பூ, நம்மளுடைய இந்த கடல் பாசி போடுங்க. ஏன்னா நம்ம முன்னாடியே போட்டுட்டோம்னு சொன்னால் எண்ணெய் நல்லா சூடானோன்னு போடும்போது அது வந்து அடி இது தீஞ்சிரும். அப்போ அந்த தீஞ்ச வாடை தான் வரும் ஒழிய பிரியாணியில் வந்து இந்த வாசனை வராது. அதனால் எப்போவுமே வெங்காயம் போட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து போட்டிங்களோன்னு சொல்லி சொன்னால் வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன். பச்சை மிளகா வந்து கட் பண்ணக்கூடாது, அப்படியே நம்ம முழுசாக தான் பச்சை மிளகா போடணும். அப்போ தான் நம்ம பிரியாணி சாப்பிடும்போது பச்சை மிளகாயும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனிஸாக வதங்கட்டும். அது வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுத்து செய்யணும். இந்த நம்ம எந்த பிரியாணி பண்ணாலுமே நமக்கு வெங்காயம் தான் வதக்கிறது கொஞ்சம் டைம் எடுக்கும். பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் வதங்கட்டும். நம்ம அந்த வ ம மசாலா போட்டு வச்சுருக்க எறாவை வந்து இன்னொரு பாத்திரத்து கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி அதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணுவோம். ஏன்னா நம்ம அப்படியே போட்டோம்னா பச்சை மாதிரி இருக்கும். நம்ம இந்த மாதிரி முருகலை நல்லா பொரியல் பண்ணிவிட்டு அதில் போடும்போது தான் பிரியாணி வந்து கிறிஸ்பியாக கிடைக்கும். அதனால் நம்ம இன்னொரு அடுப்பில் வச்சு பிரியாணிக்கு எறாவை வந்து நம்ம பொரியலை பொரி பொரிச்சு எடுத்துப்போம். இப்போ பார்த்திங்கன்னு சொல்லி சொன்னால் வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துக்கிட்டு இருக்குது. வெங்காயம் வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும், வதங்கட்டும். ஆனால் வதங்கினா தான் அதோட டேஸ்ட்டு கொடுக்கும். அப்பப்போ கிளறி கிளறி விடுங்க. அப்படியே விட்டிங்களா ஒரு பக்கம் மட்டும் தீ அதிகமாக படுற இடத்துல வந்து வெங்காயம் வந்து கருகி போயிடும். அதனால் அப்பப்போ டை விட்டு விட்டு கிளறுங்க. அதுக்காக ஒரேடியாக கிளறிட்டு இருந்தாலும் வெங்காயம் வந்து வேகாது. வெங்காயம் வந்து கோல்டன் கலரிஸாக வந்துருச்சு. இப்போ தேவையான அளவு தக்காளி பழத்தை போடுங்க.
நான் வந்து அரை கிலோ பிரியாணி அரிசி தான் எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து ரெண்டு பெரிய வெங்காயமும் ரெண்டு தக்காளி பழமும் நான் எடுத்திருக்கேன். எறா வந்து ஒரு கால் கிலோ எறா எடுத்திருக்கேன் உறவுகளே. இப்போ இந்த தக்காளி பழத்தை போட்டு தக்காளி பழம் நல்லா வேகட்டும். தக்காளி பழம் வந்து சீக்கிரமாக வதங்குறதுக்கு வந்து நம்ம வந்து ச உப்பு போட்டுக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். நான் பிரியாணிக்கும் சேர்த்து நான் இதில் போட்டுடுவேன், திருப்பி மறுபடியும் போட மாட்டேன். நல்லா வதங்க வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். பார்த்திங்கன்னா நல்லா வெங்க தக்காளி பழம் வந்து நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு மசாலா பேஸ்ட்டு வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து அடுத்து இது பண்ணணும். இப்போ இந்த டைமில் வந்து இந்த தக்காளி பழம் வெங்காயமெல்லாம் வதங்குற டைமில் வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து போட்டுக்கலாம். ஒரு ஒரு பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போதும். நம்ம எப்போவுமே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுக்கப்புறமா கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். நான் இன்னும் நிறைய வாட்டி நான் சொல்லியிருக்கேன், நம்ம கைவிட்டோம்னு சொன்னால் அடி பிடிச்சிரும். அப்போ அதனால் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு கிளறி விட்டுட்டே இருங்க, பக்கத்துலேயே இருந்து கிளறுங்க. அப்போ தான் நமக்கு அடி பிடிச்சி தீஞ்ச வாடை இல்லாமல் சூப்பரான ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டோம். இந்த டைமில் வந்து கொஞ்சம் தனி மிளகாத்தூள் வந்து போடுங்க. இந்த பிரியாணிக்கு வந்து கலர் எதுவுமே போட போகிறது கிடையாது. தனி மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா அது தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் ஒரு அரை ஸ்பூன் போட்டேன். போட்டு நல்லா வதக்கிட்டு வாங்க. வதக்கிட்டு வந்ததுக்கப்புறமா நான் இந்த பிரியாணிக்கு வந்து தயிர் போட மாட்டேன். தயிர் போடாமல் தான் இந்த பிரியாணி நான் வந்து பண்ணுவேன். இந்த லெமன் விடுறபடியாக நான் தயிர் விடையலை இந்த பிரியாணிக்கு. நம்ம சிக்கன் பிரியாணிக்கு வந்து கண்டிப்பாக தயிர் விடணும். எறா பிரியாணிக்கு வந்து தயிர் விடாட்டிக்கும் பரவாயில்ல. பாருங்கள், மசாலா போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. நம்ம இந்த டைமில் வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற எறாவை வந்து நம்ம இதில் போட்டு மிக்ஸ் பண்ணுவோம். அப் இந்த பதத்தில் வந்து நம்ம எறாவையும் போட்டு இதில் கொட்டி நம்ம கிளறி விட்டோம்னு சொல்லி சொன்னால் மசாலாவோட சேர்ந்து இன்னும் எறா வந்து உங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் உறவுகள். அதனால் இந்த மாதிரி டைமில் அந்த வெங்காயம் தக்காளி பழமெல்லாம் போட்டு இஞ்சி பூண்டு போட்டு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதங்கி ஒரு பாருங்க கிரேவி பதத்துக்கு வரும்போது நம்ம இந்த எறா ஃப்ரை பண்ணி வச்சுருக்க எறாவை வந்து இதில் போட்டுங்களான்னு சொல்லி சொன்னாலே நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த மசாலாவும் வந்து எறாவில் வந்து உங்களுக்கு சேர்ந்து சேர்ந்துருக்கும். அப்போ அதனால் நம்ம ஒவ்வொரு எறாவும் பிரியாணியில் வந்து எறா சாப்பிடும்போது நமக்கு அந்த மசாலாவோட டேஸ்ட் அதில் இருக்கும், பச்சையான டேஸ்ட்டே இருக்காது. அதனால் இந்த மாதிரி டைம்லேயே இந்த டைம்லேயே நீங்கள் வந்து எறாவை வந்து போட்டுடுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், கிளறி விட்டுக்கிட்டே வாங்க. கிளறி வந்து நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போது புதினா வந்து போட்டுடுங்க. புதினா வந்து நல்லா போட்டு நல்லா கிளறி கிளறி விட்டுருங்க. புதினா வந்து நான் முன்னாடி போட வேண்டியதை நான் மறந்துட்டேன். அதனால் இப்போ புதினா வந்து போட்டிருக்கேன். அது நம்ம அரிசி போடும்போது கூட புதினா போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம புதினா போ பிரியாணிக்கு போடணும், அவ்வளோதான். இப்படி புதினாவை போட்டு நல்லா மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த வாசனையே நல்லாயிருக்கும் உண்மையாகவே.
இது இதுக்கப்புறமா இதுக்கு தேவையான அளவு பாருங்கள். பார்க்கும்போதே ஒரு தொக்கு மாதிரி, எறா தொக்கு மாதிரி ரெடியாக இருக்குது பாருங்கள். நம்ம இந்த மாதிரி டைமில் வந்து இதுக்கு அரிசி வந்து அரை கிலோ அரிசி என்றால் நான் ரெண்டு டம்ளர் வரும். நம்ம அதுக்கு தண்ணி வந்து மூணு டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். நம்ம மூணு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா தேவையான அளவு சால்ட்டும் போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா தான் நம்ம வந்து இதில் வந்து அரிசி போடணும். பாசுமதி அரிசி வந்து இந்த பிரியாணி செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு தண்ணியில் ரெண்டு தண்ணியில் நல்லா கழுவிட்டு அதை வந்து ஊற வச்சுருங்க. நம்ம தான் கரெக்டாக இருக்கும். நம்ம நிறையா பண்ணும்போது தெரியாது, நம்ம ஊற வைக்காமல் போட்டுக்கலாம். நம்ம கொஞ்சமாக பண்ணுறபடியாக அரிசி ஊறினா தான் உதிரி உதிரியாக வரும். அதனால் ஒரு பத்து நிமிஷமாவது அரிசி வந்து ஊறட்டும். நான் வந்து இப்போ ரெண்டு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா தான் நான் வந்து பிரியாணி அரிசியை வந்து இதில் போட்டு நல்லா கிளறுவோம். இந்த பிரியாணி அரிசி கிள போட்டதுக்கப்புறமா ஒரு பாதி லெமன் மட்டும் விட்டுடுங்க. லெமன் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ரொம்ப போட்டு கிண்ட வேண்டாம், அரிசி உடஞ்சிரும். நம்ம மேலால் கிளறி போட்டு நம்ம அதை அப்படியே நம்ம மூடி விட வேண்டியதான். மூடி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரியாணி வந்து நல்லா அரிசியெல்லாம் ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து தண்ணியெல்லாம் வற்றி போயிருக்கு பாருங்கள். நம்ம இந்த மாதிரி டைமில் வந்து இதை வந்து நம்ம தம் போட்டால் போதும். பார்த்திங்களா, ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு நம்ம வந்து பிரியாணி மூடி ஒரு தம் போட்டால் போதும். தம்முன்னு நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு மேலே வந்து ஒரு வெயிட்டான பாத்திரம் வச்சா போதும். நமக்கு வெயிட்டான பாத்திரத்தை வச்சு முதல்ல வந்து அஞ்சு நிமிஷம் விட்டோம் நம்ம. இனி வந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள் எப்படி சூப்பரான பிரியாணி வந்து ரெடியாக இருக்குன்னு சொல்லி. உண்மையாகவே அருமையான காலையில் அவ்வளோ ஒரு அரோமாவோட கலந்து சூப்பரான ஒரு பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு உறவுகளே. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே வரும் உறவுகளே. மீண்டும் உங்களை நான் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். பாருங்கள், காலையிலே என் பொண்ணு லஞ்சுக்கும் எடுத்துட்டு காலையில் அவள் அதை தான் சா ப்ரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்டு போவானா. உண்மையாகவே அவ்வளோ அருமையான ஒரு சூப்பரான பிரியாணி. ரொம்பவுமே அவளுக்கு பிடிச்சிருந்துச்சு இந்த பிரியாணி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் பசங்களுக்கு கொடுங்க உறவுகளே. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்து உங்களுடைய அன்பு ஆதரவையும் எனக்கு தொடர்ந்து கொடுங்க உறவுகளே. நன்றி, வணக்கம்.